ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அதிகாலையில் இப்படி நம்ம வேகமாக எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். எப்போவுமே இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு இயற்கை விவசாயம் செய்கிற இடம் தான் துபாயில் இருக்குது. அங்கே போய் நமக்கு தேவைப்பட்டதை பறித்து சாப்பிடலாம், வாங்கிட்டு வரலாம். அப்படிங்கும்போது சந்தோஷம் அந்த மாதிரி தானே இருக்கும். வாங்க, அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். உங்களையும் எங்கள் கூட சேர்ந்து அழைச்சிக்கிட்டு போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், துபாயிலேருந்து இது அவுட்டரில் இருக்கிறதுனால இந்த ஏரியா நம்ம ஊருக்குள்ளே போகிறது மாதிரியே இருக்கும்.
வாங்க போய் சாப்பிடலாம், வாங்க போய் சாப்பிடலாம். இது பாத்தீங்கன்னா மேரோ. ஆமா, இது பாத்தீங்கன்னா மேரோ. இங்க பாருங்க.
ம்
ये zucchini नहीं।
ஏறுறா ஏறுறா பிச்சுல ஏறுறா ஏறுறா ஏறு. ஆ நான் நான் வச்சிருவோம். பாருங்க, சோளக்கருதெல்லாம் நமக்கு தேவையானதை இங்கேயே பறிச்சுக்கலாம். நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சோளக்கதிர் அதுவும் பறித்து வாங்கிட்டு போகிறோம். பாருங்க எவ்வளோ பேருக்கு போட்டு வச்சுருக்காங்கன்ட்டு. துபாயில் இருக்கிறவங்க நேச்சுரலாக வாங்கணும் அப்படின்னா நேரடியாக இங்கேயே வாங்க. இங்கேயே தங்குறதுக்கு இடம் இவங்களே வச்சிருக்கிறாங்க.
वाह, ये वाटर कनेक्ट है, ये आएगा।
ம் ம்
பாத்தீங்கன்னா வாட்டர்மெலன்.
வாட்டர் ஆ ஓகே जी. पूरा क्या है वो?
ये तिलापिया फिश है, ये पूरा ये जो वाटर है ना।
இந்த பார்த்தீங்களா, நம்ம ஊரில் லெமன் எலுமிச்சம்பழம் எப்படி இருக்கு பாருங்க. இப்போதான் எல்லாம் கா காப்புக்கு வருது.
Then I was like him and my brother sitting like then my mommy said, How can they eat the tomatoes is
இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதான் சின்ன மிளகாய், பயங்கரமாக ஸ்பைசியாக இருக்கும். காரம் ஆந்திரா காரத்தை விட அதிகமாக இருக்குங்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. தம்பியை பார்த்துக்கடா. ஆ அப்படிங்கிறாங்க. நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கீழே விழுந்துருச்சுப்பா.
இப்போ நமக்கு வந்து குக்கும்பர் வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம கண்டி பறிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. பாருங்க, நம்ம கண்ணு முன்னாடியே பறித்து கொடுக்குறாங்க.
Need what? तो नीचे है, नीचे कैप्सिकम है, वो देखो नजर आ रहा है। ये भी स्पाइसी वाला चिली है जो छोटा छोटा।
ஆ ஆ ஸ்பைசி வேலைச்சு பார்த்துக்கங்க. வெளில இருக்கா, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. ம் போய்டு.
நேஷனலே ஒரு பாருங்க.
நல்ல வீடா. பரி பரிடா பரிடாத.
படிக்கணும்.
ஆ பரி சும்மா அப்படியே வில்டா.
முள்ள குத்துருப்பா, இங்க முள்ளு.
முள் வெள்ளரிக்காய் ஃபுல்லாக போட்டிருக்காங்க அங்கிட்டு.
பாருங்க.
பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வர்றாரு பாருங்க, பிஸியாக வர்றாரு. காமிங்க என்ன பண்றீங்க? முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் க கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆ ஓகே. கியா ஏ குக்கும்பர் है वो?
इधर भी है, वो दूसरे से ले लो, वो अच्छा है। इधर थोड़ा
ஆ ஆ இங்கே பாரு விஸ்வா, அதை கையை வச்சு காமி. நீ சாப்பிடுயல்ல குக்கும்பர், கையை வச்சு காமிடா. அதை எடுத்து கையை காமி, பிச்சு போடாத.
குக்கம்பரா?
அதை கையை காமி, கையை காமி. இந்த பாருடா இருக்கு, இங்கே இருறானே, இந்த இருக்கா.
ஆ அம்மா, இது குக்கம்பர்.
ஆமா, கையை காமிடா வச்சு சும்மா. ம் குக்கும்பரு. ஆ ஆ ம்
வாசம் பிடிக்கலனா
ஆ பாகக்காய், பாகக்காய். ஆ பாகக்காய். Okay okay.
ये वगैरह डाला है ना।
பூரா நேச்சுரல் சாப்பாடு.
என்ன பண்ணா?
வா வா, இது இது ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க.
என்ன ஸ்ப்ரே? பூச்சி மருந்தா?
இது வந்து பூச்சி மருந்து இல்லை. நான் ஆ
இது என்னம்மா, சில்லியா? இது என்னன்னு தெரியல.
அப்பா பாரு ஹரி, விஸ்வா அப்பா பாடுறா. அவ்வளோதான், சும்மா பாடுறா நார்மலா.
இதுல பி பி பி.
ஆ
அதான் அப்புறம் கான் பிடிக்க போறோம் வாங்க. கான் எங்க இருக்குன்னு தெரியல சாமி.
எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க ஒன்று ஒன்றுலையும்.
இருக்காங்க, கொல்லி வருங்க. இங்க பாத்தீங்கன்னா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்க வந்தோம்னா இங்க வந்துக்கோம்.
It's enough.
அது யாருக்கு சில்லி.
ஆ ஆ
ஆமா, சில்லி கணக்கு.
சொல்லு. இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கொத்தமல்லி போட்டிருக்காங்க. கொத்தமல்லி.
பாருங்க, நான் டமாட்டோ பறிச்சிருக்கேன். இதான் தண்ணி. நான் தண்ணியில கேரட்டு குட்டியா இருக்கு.
அவர்கிட்ட நல்லா முளைக்கட்டும், வச்சிரு, ஊனி வச்சிரு.
நம்ம ஆர்கானிக் ஃபார்ம் வந்துக்கு வாங்க, வந்து பார்க்கலாம். இங்க கேரட், கொத்தமல்லி, டமாட்டரா இங்க இருக்கு. வாங்க நான் காமிக்கிறேன். இது என்ன டமாட்டர் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க. வாங்க கேரட் காமிக்கிறேன்.
பயங்கரமாக பண்ணுறீங்களடா. ஸோ
இங்க பாருங்க, டமாட்டோ பறிச்சுட்டாங்க. இது வருஷம் பாருங்க. செகண்ட் டைம் வந்துக்கும். சின்ன வயசுல இருக்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தான் வந்தோம். இப்போ பாருங்க கொஞ்சம் தான் இருக்கு. கேரட் வாங்குறேன். நான் பிக்கிறேன், வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போகிற இயற்கை விவசாயத்தை நம்ம நாட்டிலையும் செஞ்சு எல்லாரும் சந்தோஷமாக நல்ல உணவை சாப்பிடுங்க. நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழலாம். பாய்.